எப்பா திருவேட்டி உடைய ஐயனாரே, எங்க எல்லாத்தையும் காவகாக்குற உனக்கு இன்னைக்கு நான் காவலாம். அது சரி, ஊர் வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, வீட்டுக்கு ஒரு ஆள் கோயிலை காவ காக்கணும்னு, அந்த கடமையை நம்ம தானே செஞ்சாகணும்.
நீட்டு காந்தி செல்வன் அவர்கள் நீட்டை முதல் முதல்ல இந்த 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 நீட் வருவதற்கான காரணமான இருந்தது திமுக.
நீட்டு கொண்டு வரப்பட்டது திமுக ரொம்ப நாளா சொல்லிருக்காங்க. அது விரும்பிய மாநிலங்களுக்கு, விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது என்பதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட். ஆனால் அதை சட்டமாக்கியது IMA வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவாக மாற்றி நீட் எல்லோருக்கும் என்று சட்டமாக்கியது பாஜக. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக ஆட்சியில் தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் வந்துச்சு. அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி, அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி. நீட்டில் நீங்க என்ன சொன்னீங்க? தரமான மருத்துவர்கள் உருவாவாங்க. 0 மார்க் வாங்கினாலும் டாக்டர் ஆகலாம் சொன்னது யாரு? உங்க ஒன்றிய அரசு. பிஜில 0 மார்க் வாங்கினாலும் அண்ணாமலை அதை நியாயப்படுத்தினார். தனியார் கல்லூரிகளில் இடம் காலியாக இருக்கிறது, வேற வழி இல்லை, அதனால 0 மார்க் எடுத்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. 0 மார்க் எடுத்தா எப்படிதான் தரமான மருத்துவர் உருவாகும்? எங்க வீட்டு பிள்ளைங்க தலையை தலையை கட்டின தாலியை கழட்டிட்டீங்க. வயசுக்கு அந்த பிள்ளையோட ட்ரெஸ்ல இருக்கிற பட்டன் எல்லாம் கட் பண்ணி விட்டீங்க. எங்க வீட்டு பிள்ளை போட்டு போன உள்ளாடையை கலட்ட சொல்றீங்க. எந்த ஹிந்துக்களையும் பாதுகாவலருக்கும் கோவமே வரலையே சார். இதையாவது கண்டிக்கலாம்ல சார். நீட்டு வேணும் வேணாங்கிறது ரெண்டாவது சார், இதை கண்டிச்சுக்கலாமே சார்.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
அடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 தாயே இருங்க இருங்க இருங்க.
நீங்க வந்து சொன்னீங்க, நாங்க ஒரே எங்களுக்கு மந்திரம் தெரியும், எங்களுக்கு ஒரே கையெழுத்தில் நாங்கள் நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம். நீங்க உங்களால என்ன பண்ண முடிஞ்சது?
அதாவது சட்டமன்ற மசோதா நிறைவேற்றி அனுப்பியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு அவன் பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாருன்னா சார் நீங்க இது என்ன மாதிரியான
வந்துட்டாயா வந்துட்டாயா?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
நீங்க ஒரு பக்கம் வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து வர வாய்ப்பே இல்லை, அதிமுகவோட நாங்க என்னைக்கு கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்லாம் பேசுனீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு அவசரமா ஏன் இந்த கூட்டணி?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இல்ல, தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஒரு பிடிக்காத வார்த்தை, பயந்து மக்கள் ஓடுற வார்த்தைனாலே அது திராவிட மாடல் தான்.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
திராவிட மாடல்ன்ற பேரை கேட்டாலே மக்கள் இன்னைக்கு அலறி ஓடுவாங்க. நீங்க மைக் எடுத்துன்னு போய் நீங்க ரோட் ரோட் நீங்க செக் பண்ணிக்கலாம் திராவிட மாடல்லாம் என்னன்னு.
பாஜகனாலும் தானே சார் அப்படி எதிர்ப்புகள் இருக்கு களத்துல.
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இவங்க சொன்ன முக்கியமான டீசல் விலை, பெட்ரோல் விலை, கேஸ் மானியம்.
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலையை லிட்டருக்கு 3 ரூபா குறைத்தார். அதன் பிறகு பெட்ரோல் விலையை ஏற்றி கொண்டு போய் விட்டது மோடி தான். தமிழ்நாடு அரசு எங்கேயுமே ஏற்றல. இந்த நிமிடம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு எங்கேயும் ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்களே தவிர ஏற்றல. இப்போ கடைசியாக சிலிண்டர் விலையை 50 ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றல.
ஏன்னா நீங்க நார்மலா பாருங்க, இந்த 4.5 வருஷத்துல நீங்க எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு தயவு செய்து நாங்க நிறைய பண்ணிட்டோன்றது வேற விஷயம், இதெல்லாம் பண்ணினோம்ன்றது சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆவின் பால் விலையில் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்தார். இது ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கினார். மகளிர் உரிமை தொகை கொடுத்தார். புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி உரிமை தொகையாக 1000 ரூபாய் கொடுத்தார். இது சொன்ன திட்டம். அது மாதிரி சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையை 2 ஆண்டுகளுக்குள் கட்டி முடித்தார். மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூலகம், மாவட்டந்தோறும் வந்து நியோ டைடல் பார்க். இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டினுடைய பொருளாதார விகிதம் அதிகம், 9.69 விழுக்காடு. மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எழுவர் விடுதலையை குறிப்பிட்டாங்க, சாத்தியப்படுத்தி காட்டிட்டாங்க. திட்டங்கள் அடுக்குன்னா நிறைய வந்து நம்ம வந்து என்னெல்லாம் செஞ்சாங்கிறத அடுக்கிக்கிட்டே போகலாம். அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் பட்டியல் சமூகத்து மாணவர்களுக்காக மட்டும் கொண்டு வரப்பட்ட திட்டம். கடந்த ஆண்டு மட்டும் 171 பட்டியல் சமூகத்து மாணவர்கள் உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாடு அரசின் நிதி உதவியால் சேர்க்கப்பட்டு படிக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நான் முதல்வன் திட்டத்துல யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவன், நான் முதல்வன் திட்டத்தில் படித்த ஒரு சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன் முதலிடத்துல வந்திருக்கிறான்.
இவ்வளவு திட்டங்கள் நம்ம
50 பேர் யூபிஎஸ்சி தேர்வை கிளியர் பண்ணியிருக்கிறாங்க.
கிளியர் பண்ணியிருக்காங்க.
இது எல்லாமே சாத்தியப்படுத்தப்பட்ட திட்டங்கள். ரைட்.
நீங்க பல நாட்டுக்கு போனீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்துன்னு வரேன்னு, எவ்வளவு பணம் உள்ள வந்தது, எவ்வளவு புது புது நீங்க புது புது கம்பெனிஸ் இங்க வந்திருக்காங்க, எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்பு நீங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் தாங்க வந்து பேசணும்.
இதுக்கெல்லாம் டிஎம்கே வந்து பட்டியல் தரணும், என்ன செஞ்சிருக்காங்கன்றது சொல்லணுன்ற கேட்கறது நியாயம் தானே சார்?
இதுக்கான டேட்டாவே இல்லையே.
ஆனா சேம் டைம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நோக்கி அந்த கேள்விகள் கேட்பாங்கல்ல, நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தீங்க, எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்து.
மோடி கொடுத்த வாக்குறுதிகளை பற்றி இவங்க பேசுறதே இல்லை. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புனாரு, கொடுத்துட்டீங்களா? படித்த பட்டதாரி இளைஞர்களை பக்கோடா வைக்க சொல்லிட்டீங்க. நாங்கள் வந்தால் லிட்டர் பெட்ரோலை 40 ரூபா ஆக்குவீங்க, 100 ரூபாய் ஆக்கி விட்டீங்க. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பை ஒரு ரூபாய்க்கு 1 ரூபாயாக மாற்றுவோம் நாங்கள். சிலர் 40 ரூபாய் மாற்றுவாங்க. நாங்கள் இன்னைக்கு வரலாறு காணாதோம் 100 ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்கு. தங்கத்தின் விலை எங்கேயோ போயிடுச்சு. சாப்பிட்ற அரிசிக்கு கூட வரிய போட்டீங்க. இப்போ கடைசியாக சிலிண்டர் விலை 50 ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றலை. ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அதெல்லாம் யாரும் நம்ம கேள்வி கூட கேட்கறது இல்லை. எல்லை பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னார். மன்மோகன் சிங் ஆட்சியில் டெல்லி பலவீனமாக இருப்பதால் எல்லை பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னார். நீங்கள் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு 130 நம்முடைய இந்திய பிரஜைகளை நாம் பயங்கரவாதத்திற்கு பலி கொடுத்திருக்கிறோம். பாகிஸ்தான் அத்துமீறி நம் தேசத்திற்குள் நுழைந்து அட்டூழியம் செய்கிறது இல்லையா? பாகிஸ்தானுடைய கொட்டத்தை அடக்க வேண்டியது என்னுடைய பிரதமர், நம்முடைய பிரதமருடைய கடமை நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம 44 அப்பாவி புல்வாமாவில் அப்பாவி வீரர்களை பலி கொடுத்தோம். அதை பற்றி சுப்கரோ, நீ பேசாதே என்று சொன்னார் மோடி என்று யார் சொல்றார்? ஆளுநர் சொல்கிறார். இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு பின்னோக்கி போயிருக்கிறது.
காவிரி மேலாண்மை வாரிய தீர்ப்பை நீங்க 5 வருஷம் கடப்புல போட்டு வச்சீங்க. ஏன்னா அன்னைக்கு அதிமுக அந்த பெயர் வரும்னு சொல்லி நீங்க மாநில உரிமை பேசக்கூடிய நீங்கள் அதை நீங்க வெளில விடல.
இன்னொன்னு அவர் வந்து சார் சொல்லுகின்ற பொழுது காவிரி மேலாண்மை வாரியத்தை பற்றி சொன்னார். காவிரி மேலாண்மை வாரியம் அப்படிங்கிறது நீங்க வந்து காவிரி நடுவர் மன்றம் அமைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பை அப்படியே உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். அதுல பெங்களூரு நகரத்தினுடைய குடிநீர் தேவைக்கு மட்டும் சில டிஎம்சி தண்ணீரை கொடுக்கணும், மீதி எல்லாமே தமிழ்நாட்டுக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. அது திமுகவிற்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கும் கிடைத்த வெற்றி. ஆனால் அதில் வரலாற்று துரோகத்தை செய்தவர் மோடி, பாஜக.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டது என்ன தெரியுமா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்திட வேண்டும். எனக்கு அந்த ரிப்போர்ட் இன்னமும் படிச்சிருக்கிறேன், முழுக்க படிச்சிருக்கிறேன். நான் இப்போ புதிய தலைமுறையில் இருந்தேன். அந்த ரிப்போர்ட் தளபாடமாக பக்கம் வாரியாக ஞாபகம் இருக்கு. பிராக்கெட்ல போட்டிருந்தாங்க காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு அப்படின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல பக்ரா பயஸ் மேனேஜ்மெண்ட் போர்டு மாதிரின்னு ஒரு மாடல் வேற கொடுத்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அதை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா மெக்கானிசம் ஸ்கீம்ங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. இவங்க கொஞ்சம் கூட கூச்சமின்றி நீர்வளத்துறை செயலாளர் 3 நாள்ல அமல்படுத்திருந்தாங்க. எங்களுக்கு இதுக்கு அர்த்தம் புரியல, இங்கிலீஷ்ல இருக்குன்னு போய் கேட்டாங்க நீதிமன்றத்தில். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னது நீதிமன்றம். இவர்கள் அமைத்து கொடுத்தது காவிரி மேலாண்மை ஆணையம். ஆணையம் பல்லில்லாத ஒன்று, சட்ட திறக்கிற அதிகாரம் ஆணையத்தில் கிடையாது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அமைதிதான் காத்தார். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அமைதிதான் காத்தார்.
நீட்டு காந்தி செல்வன் அவர்கள் நீட்டை முதல் முதல்ல இந்த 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 நீட் வருவதற்கான காரணமான இருந்தது திமுக. காந்தி செல்வன் தான் அன்னைக்கு இணையமைச்சர், சுகாதார இணையமைச்சர். அவங்க எடுத்துட்டு வந்த நீட்டு தான்.
நீட்டு கொண்டு வரப்பட்டது திமுக ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அது விரும்பிய மாநிலங்களுக்கு, விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது என்பதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு. ஆனால் அதை சட்டமாக்கியது ஐஎம்ஏவை வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவாக மாற்றி நீட் எல்லோருக்கும் என்று சட்டமாக்கியது பாஜக. அதில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. பாஜக ஆட்சியில் தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வந்துச்சு. அதிமுக தான் அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி. அதிமுக தான் அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி.
அவர்களுடைய கட்சியை சார்ந்த திரு சிதம்பரம் அவர்களுடைய மனைவி தான் அந்த சிபிஎஸ்இ ஸ்கூலுக்காக சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறாங்க. கடவுளே வந்தாலும் இனிமே நீட்டை எடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க அவங்க.
நீட்டு தேர்வை பற்றி பேசுகின்ற பொழுது மரியாதைக்குரிய சிதம்பரம் அவருடைய, ப. சிதம்பரம் அவருடைய மனைவி ஆஜரானார். இது ரொம்ப அறமற்ற வாதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Not only சார சொல்லல, பொதுவாக பொது வழியில் அப்படி ஒரு வாதம் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படியான ஒரு உதாரணங்களை எடுத்து பேசணும்னா, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதார அறிவே கிடையாது என்று அவருடைய கணவர் சொன்னார்.
அதை எடுத்து பேசலாமா? அதுவா வாதம்? இவருடைய மனைவி சொன்னார், அவருடைய கணவர் சொன்னார் என்பதை பொதுவெளியில் வைப்பது என்பது அது பாஜகவிற்கு வைத்தால் நான் அப்படிதான் சொல்லுவேன். அது வேற, அது அறமற்ற வாதம். அவங்க ஒரு வக்கீலா ஆஜரானாங்க. அதுவும் ஏன் ஆஜரானாங்க? அது என்ன வழக்கு? நீட்டு வேணும் வேண்டாங்கிற வழக்கா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? இந்த ஆண்டு மட்டும் தமிழ்நாட்டிற்கு நீட்டில் விலக்கு பெற்று தருவோம் என்று சொன்னார். ஒரு வருஷம். அந்த வருஷம் அவர் விலக்கு பெற்று தரல. அவர் இங்க சொல்லிட்டாரு. அந்த வாக்குறுதியை நம்பினோம் எல்லாரும். அந்த வாக்குறுதியை வச்சுட்டு உடனே சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க? நீட் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க அசோசியேஷன் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த வழக்குல ஒரு வழக்கறிஞராக யாரும் ஆஜரானாங்க? திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் ஆஜரானாங்க தவிர நீட்டு வேணுமா வேண்டாமாங்கிற வழக்கு அல்ல.
நீங்க வந்து சொன்னீங்க, நாங்க ஒரே, எங்களுக்கு மந்திரம் தெரியும், எங்களுக்கு ஒரே கையத்தில் நாங்கள் நீட்டை நாங்கள் ரத்து செய்வோம். நீங்க உங்களால என்ன பண்ண முடிஞ்சது? உங்களால தெரு தெருவா போய் இன்னைக்கு நீங்க 60 லட்சம் கையத்தை வாங்கி எங்கேயோ குப்பையில போட்டு வந்துட்டீங்க. நீங்கள் வெறும் நாடகம் ஆடுறீங்க.
இவர்களுடைய அதிகாரத்து வரம்பிற்குள் வராத எல்லா வாக்குறுதிகளையும் நீங்க எவ்வளவு கிளவரா சொன்னார் பாருங்க சார். நீட்டை வந்து அதாவது சட்டமன்ற மசோதா நிறைவேற்றி அனுப்பியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டியவங்க கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு அவன் பாரு அவனால முடியல பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாருன்னா சார் நீங்க இது என்ன மாதிரியான மாநில?
பட் நம்ம
ஆனா இப்ப அந்த சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டியது யார் சார்? மரியாதைக்குரிய நம்முடைய குடியரசுத் தலைவர், மாண்புமிகு குடியரசுத் தலைவர். நான் வந்து மோடியினுடைய திட்டங்களை எதிர்க்கலாம், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஆனா நானே இப்ப சொல்றேனே, நாளைக்கே நாடாளுமன்ற இரண்டு அவைகளில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை குடியரசுத் தலைவர் நிறைவேற்ற மாட்டேன்னு வச்சுட்டாருன்னு வைங்க சார், ஜனநாயகத்துக்கு பேராபத்து. நீங்க எப்படி இப்படி சொல்ல முடியும்? அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. நான் திருப்பி சொல்றேன், தெளிந்த பார்வையோடு நம்ம பேசலாம், விருப்பு வெறுப்பின்றி பேசலாம். மேம்பட்ட ஒரு வாதமாக இந்த அவை இருக்குங்கிற நம்பிக்கை நான் அந்த வாதங்களை வைக்கிறேன். நான் பாஜக, திமுக, அதிமுக இல்லை, நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், பாஜக வரலாம், இங்க அதிமுக வரலாம், அது வேற. ஆனால் சட்டம், நாடாளுமன்றத்துக்கு என்று வகுக்கப்பட்ட சட்டங்கள், சட்டமன்றத்துக்கு என்று வகுக்கப்பட்ட சட்டங்கள், இவையெல்லாம் நமக்கு இருக்குதா இல்லையா? அப்ப நீங்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தர மாட்டேன் என்று சொன்னால் நீங்க மோடியை போய் அப்ப கேட்பீங்களா, என்ன ஆச்சு அவ்வளவுதானா அப்படின்னா? அது எப்படி அவர் நிறைவேற்றிட்டாரு, ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கொடுக்கல. அதே சிக்கல் இங்க இருக்குது. சோ இதெல்லாம் வந்து பறந்துபட்டு பேச வேண்டிய வாதங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு சார்,
மச்சான், யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
ரைட். இன்னைக்கு வந்து நீங்க சொன்னதை நீங்க மாத்திட்டீங்களே அப்படின்னு நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இன்னைக்கு சொன்னீங்களா சொன்னாரு. நீங்க தான் சொன்னீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பவர்கள் அர்பன் நக்சல்ஸ், பிளவுபடுத்துகிறார்கள். பேசியவர் மாண்புமிகு பிரதமர். இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க சொல்லலையா? சரி,
போங்கிற போடா.
கர்நாடகாவில் ஒரு தேர்வு, அரசு தேர்வு, ஒரு மாணவனுடைய பூணூலை வந்து கலத்த சொல்லி அந்த அதிகாரிகள் சொல்கிறார்கள். அந்த அதிகாரி மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படுது, அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. வெல் அண்ட் குட், நான் வரவேற்கிறேன். அது அவனுடைய நம்பிக்கையை வந்து காயப்படுத்திட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்லையா? எங்க வீட்டு பிள்ளைங்க தலையை தலையை கட்டின தாலியை கழட்டிட்டீங்க. வயசுக்கு அந்த பிள்ளையோட ட்ரெஸ்ல இருக்கிற பட்டனை எல்லாம் நேற்று கட் பண்ணி விட்டீங்க. எங்க வீட்டு பிள்ளை போட்டு போன உள்ளாடையை கலட்ட சொல்றீங்க. எந்த ஹிந்துக்களின் பாதுகாவலருக்கும் கோபமே வரலையே சார். இதையாவது கண்டிக்கலாம்ல சார். நீட்டு வேணும் வேணாங்கிறது ரெண்டாவது சார், இதை கண்டிச்சுக்கலாமே சார்.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
அடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம், அடிக்கிறாங்கடா, கழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா அம்மா அம்மா, இருங்க இருங்க இருங்க.
நீட்டுல நீங்க என்ன சொன்னீங்க? தரமான மருத்துவர்கள் உருவாவாங்கன்னு. 0 மார்க் வாங்கினாலும் டாக்டர் ஆகலாம் சொன்னது யாரு? உங்க ஒன்றிய அரசு. பிஜில 0 மார்க் வாங்கினாலும் அண்ணாமலை அதை நியாயப்படுத்தினார். தனியார் கல்லூரிகளில் இடம் காலியாக இருக்கிறது, வேற வழி இல்லை, அதனால 0 மார்க் எடுத்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. 0 மார்க் எடுத்தா எப்படிதான் தரமான மருத்துவராக உருவாவான்? ஸோ நீட்லேயும் அவருடைய நிலைப்பாடு தான். ஸோ அதை பேசணும், நம்ம நிறைய பேசலாம்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், சொத்து வரியை நிச்சயமாக உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது.
அப்புறம் சொத்து வரி உயர்வை பற்றி சொன்னார். நான் டேட்டாவோட தரேன், ஆதாரத்தை உங்களுக்கு தரேன். மரியாதைக்குரிய வேலுமணி அவர்கள் இங்கே அமைச்சராக இருந்த பொழுது ஒன்றிய அரசு இதுக்குன்னு ஒரு கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு மாநிலத்தில் கூடிய அமைச்சர்களையும் கூப்பிட்டு அதுல வேலுமணி கலந்து கொண்டார். அன்றைக்கு பாஜக சொல்லியது, நீங்க ரிவைஸ் பண்ணியே ஆகணும், சொத்து வரிகளை ஒவ்வொரு ஆண்டும் ரிவைஸ் பண்ணி ஆகணும். அதை ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு வந்தவர் வேலுமணி. அந்த குழுவில் இருந்தவர் வேலுமணி. நல்லா புரிஞ்சுக்க, அந்த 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 குழு அதுல இருந்தவர் வேலுமணி.
எலக்ட்ரிசிட்டி பில்லை மாதந்தோறும் தருவோம் என்று சொன்னது.
நீங்க வந்து இவங்க சொன்னதுல ஒரு விமர்சனத்தை நானும் ஏத்துக்கிறேன், உடன்படுறேன். அது என்ன அப்படின்னா, இந்த அரசு செய்திருக்கலாம், அது விமர்சனம் இருக்கு. மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை மாற்றக்கூடிய அதிகாரம் இந்த அரசுக்கு இருக்குது, அதை செய்யணும், அதை செய்யணும்.
வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க.
அதுல நானும் உடன்படுறேன், அந்த வாக்குறுதி நான் உடன்படுறேன்.
போதும் போதும், பிஞ்சு கை பிஞ்சிர போதும். God is great.
நகைக்கடன் தள்ளி வைப்பு,
நகை கடன் தள்ளி வைப்பு தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. நீ கோமாவிலையா இருக்கிற.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில, தேர்தல் வாக்குறுதியில 500 வாக்குறுதி இருக்கலாம். ஆனா மக்கள் மிக முக்கியமா பார்த்த தேர்தல் வாக்குறுதியை அதை வைத்து இந்த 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 அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டது ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6, அதுல எதையுமே நிறைவேற்றவில்லை.
திட்டங்கள் என்ன போட்டுக்கிறாங்க அப்படின்னு கேட்டாரு. நான் முதலே சொன்னேன், நிறைவேற்றாத திட்டங்கள் என்று சில இருக்கலாம், அதை வந்து எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றன. அரசியல் கட்சியாக இவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் இவை இவை நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் நீங்க சொன்னீங்கன்னா எஸ், நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் இருக்கும், அது எல்லாருக்குமே இருக்கும், எந்த கட்சியா இருந்தாலும் இருக்கலாம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.